ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் DaVinci Resolveல அப்டேட்டட் வெர்ஷனான 20.2ல் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு இன்றைக்கி குவிக்காக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம லைஃப்பை மேம்படுத்தும் ஸ்கில்ஸ் வளர்ப்போம். நீங்கள் DaVinci Resolve இன்னும் நீங்கள் அப்டேட் பண்ணல, அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா DaVinci Resolve பேஜ்குள்ளே வந்துட்டு நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஃபைல் DaVinci Resolve நீங்கள் இருக்குது. இந்த DaVinci Resolve நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே செக் ஃபார் அப்டேட்ஸ்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அப்டேட்ஸ் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட்ஸ் இருக்குதுன்னா இங்கே டவுன்லோடுன்ற ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் அந்த டவுன்லோடுன்ற பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்டேட்டட் வெர்ஷனுக்கான செட்டப் ஃபைல் டவுன்லோட் ஆகிடும். இந்த செட்டப் ஃபைலை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக DaVinci Resolve update ஆகிடும். இன்கேஸ் உங்களுக்கு அது தெரியலைன்னா ஏற்கனவே நம்ம how to download DaVinci Resolveன்ற இந்த பர்டிகுலர் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்கனாலே DaVinci Resolve வந்து அப்டேட் ஆகிடும். சரி, நம்ம இப்போது DaVinci Resolveோட அப்டேட்டட் வெர்ஷனில் இருக்கிற எடிட் பேஜ்குள்ளே தான் இருக்கிறோம். இந்த எடிட் பேஜில் நம்ம பார்த்தோன்னாலே பேனர்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கீழே வெறும் டைம்லைன் மட்டும்தான் இருக்குது. ஆனால் நமக்கு இங்கே டூல் பாக்ஸுன்ட்டு இங்கே வீடியோ ஆடியோ எஃபெக்ட்ஸ்லாம் இருந்தது எல்லாமே இப்போது மேலே நம்ம கிளிக் பண்ணோன்னா இந்த ஸ்பேஸில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல முன்னாடி மீடியா பின் மட்டும் இருந்தது. இப்போ மீடியா பின்க்கும் எஃபெக்ட்ஸ்க்கும் இதே ஸ்பேஸ் தான் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து டைம்லைனில் நமக்கு என்ன வீடியோ ப்ளே ஆகுதோ அதோட அவுட் இங்கே தெரியும். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைட் சேம் தான், இன்ஸ்பெக்டர் டேப் இருக்குது. ஸோ இப்போ நாம் இந்த மீடியா பின்லேருந்து ஒரு கிளிப்பை நாம் உள்ள டைம்லைனில் ப்ளேஸ் பண்ணணும்னா நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், இந்த கிளிப்பை செலக்ட் பண்ணி இங்கே இம்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த டைம்லைனில் கொண்டு வருவோம். ஆனால் இப்படி செலக்ட் பண்ணும்போது நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்ம பார்த்தோன்னா இங்கே V1 A1ன்ட்டு ரெண்டு பாக்ஸ் அப்பியர் ஆகுது. ஸோ இதை நம்ம கிளிப் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் அப்பியர் ஆகுது. அதே மாதிரி இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தோன்னா இங்கே V1 V2 A1 A2ன்னு இருக்குது. ஸோ இது என்னென்னா இந்த ஆடியோ கிளிப்ஸ் வீடியோ கிளிப்ஸ்ன்ட்டு நமக்கு இங்கே பின்னில் இருக்கிற கிளிப்ஸ் எல்லாத்தையும் நம்ம உள்ள டைம்லைனில் இன்சர்ட் பண்ணுறத எந்த ட்ராக்ல நம்ம இந்த கிளிப்ஸ் எல்லாம் இன்சர்ட் பண்ணணுங்கிறத நம்ம இங்கே டிஃபைன் பண்ணலாம். இப்போ உதாரணமாக எனக்கு இங்கே வீடியோ கிளிப்ஸ் எல்லாமே எனக்கு V2ன்ற ட்ராக்ல இன்சர்ட் ஆகணும், ஆடியோ A1லேயே இன்சர்ட் ஆகலாம் அப்படின்னா இதை நம்ம டிஃபைன் பண்ணிவிட்டு நம்ம இன்சர்ட் கிளிப்புன்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஆடியோ கிளிப் A1லையும் வீடியோ கிளிப் V2லையும் அது இன்சர்ட் ஆயிடுச்சு.
சரி, இப்போ இது வந்து நம்ம யூஸ்வலாக ட்ராக் பண்ணி தான் நம்ம ப்ளேஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ நம்ம இதை ட்ராக் பண்ணி ப்ளேஸ் பண்ணும்போது V2 ட்ராக்கில் ப்ளேஸ் பண்ணுறோன்னா அதே இது ஆடியோ A2 ட்ராக்கில் தான் இது அலோகேட் ஆகும். பட் இப்போது நம்ம ஆடியோ வேறு ட்ராக்லேயும் வீடியோவை வேறு ட்ராக்லேயும் நம்மளால் இங்கே இன்சர்ட் பண்ண முடியும். இப்போ உதாரணமாக இந்த டைம்லைனில் நம்ம பார்த்தோன்னா நிறைய வீடியோ கிளிப்ஸ், ஆடியோ கிளிப்ஸ் இருக்குது. இந்த வீடியோ கிளிப்ஸ், ஆடியோ கிளிப்ஸ்லாம் இப்படி பிளேஸ் ஆன இந்த இடத்துல நமக்கு ஒரு வீடியோ கிளிப் தேவை அப்படின்னா நம்ம வீடியோ கிளிப்பை பின்லேருந்து டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு V1ல் நம்ம இம்போர்ட் பண்ணும்போது ஆடியோ A1ல் என்ன ஆடியோ இருக்குதோ அது மேலே ரீப்ளேஸ் ஆகும். ஸோ நம்ம இது ஸ்பெசிஃபிக்காக நம்ம V2 and A2ல் இங்கே ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம ஆல்ட் பிடிச்சி ப்ரெஸ் பண்ணி நம்ம தனியாக இதை கீழே இறக்கணும். பட் இப்போ அப்படி தேவை கிடையாது. நம்ம இம்போர்ட் பண்ணும்போதே நமக்கு இங்கே டிஃபைன் பண்ணிக்கலாம். இந்த இதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு இது வந்து V1ல் இது ப்ளேஸ் ஆகணும், இந்த ஆடியோ ட்ராக் அதோட ரிலேட்டட் ஆடியோ ட்ராக் A2ல் ப்ளேஸ் ஆகணும்னு நம்ம இங்கே டிஃபைன் பண்ணதுக்கப்புறமா இப்போ நாம் இந்த கிளிப்பை நம்ம இங்கே ரீப்ளேஸ் கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பர்ஃபெக்டாக அது வந்து இன்சர்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நாம் இங்கே கிளிப்ஸை இம்போர்ட் பண்ணும்போது எந்த ட்ராக்கில் வேணுமோ அங்கே இம்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே ஸ்பெசிஃபை பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரி கிளிப்ஸ் வந்து மீடியா பின்லேருந்து உள்ளே இம்போர்ட் ஆகிடும். Ripple timeline. இந்த ரிப்பிள் டைம்லைன் போன வீடியோலேயே நம்ம தெளிவாக ரிப்பிள் டைம்லைனால் என்னென்ன அட்வான்டேஜ், அதோட ப்ராப்ளம் ஏரியா என்னன்றதையும் நம்ம பார்த்தோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும், ரிப்பிள் எஃபெக்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த கார்ட்ஸ்லேயும் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ரிப்பிள் எஃபெக்டோட டிஸ்அட்வான்டேஜ் என்னன்றதை நான் சொன்னேன். இதில் ஒரு ஆடியோ லேயர் நமக்கு இங்கே இருக்குது. இந்த ஆடியோ லேயருக்கு மேலே நிறைய வீடியோ கிளிப்ஸ், அதாவது பீரோல் மாதிரி நம்ம இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அப்போது இந்த ரிப்பிள் எஃபெக்ட்னால நமக்கு எடிட் பண்ணும்போது இந்த ஆடியோ லேயரும் நமக்கு இங்கே அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த டைம்லைனில் ரிப்பிள் எஃபெக்டை நம்ம ஆடியோ ட்ராக்ஸ் அண்ட் வீடியோ ட்ராக்ஸ்க்கு இண்டிவிஜுவலாக நம்மளால் டிஃபைன் பண்ணி இந்த ரிப்பிள் எடிட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த அப்டேட்டட் வேர்ஷனில் ஒரு ஆட் ஆன் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் சிங்க் லாக். ஸோ இந்த சிங்க் லாக் பார்த்தோன்னே இது எல்லாமே இப்போது எனேபிளாக இருக்குது. இந்த சிங்க் லாக் எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்ம செலெக்ஷன் டூல்லேருந்து நம்ம ட்ரிம் எடிட் மோடுன்ற இந்த டூலுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே எனேபிளாக இருக்கும்போது ஏதோ ஒரு வீடியோ கிளிப்போ ஆடியோ கிளிப்போ நம்ம செலக்ட் பண்ணி அதை எடிட் பண்ணுறோம் அப்படின்னா அது டைம்லைனில் ரிப்பிள் எஃபெக்டை க்ரியேட் பண்ணும். எல்லா லேயர்ஸ்லேயும் இந்த ரிப்பிள் எஃபெக்ட் க்ரியேட் பண்ணும். இப்போ நமக்கு A1ல இருக்கிற இந்த ஆடியோ ட்ராக் ரிப்பிள் எஃபெக்ட்னால இம்பேக்ட் ஆகக்கூடாதுன்னா நம்ம இந்த சிங்க் லாக்கை இதை டிசேபிள் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் இந்த கிளிப்ஸை நம்ம எடிட் பண்ணோம் அப்படின்னா அந்த ட்ராக்கை தவிர்த்து மற்ற எல்லா ட்ராக்ஸும் இந்த இடத்துல அந்த ரிப்பிள் எஃபெக்ட்டுக்கு சேஞ்ச் ஆகும். இது ஒரு மேஜர் அட்வான்டேஜ். நமக்கு எடிட் பண்ணும்போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூலாக இருக்கும். Key frames. So நம்ம ஒரு ஃபோட்டோவோ ஒரு இமேஜோ ஒரு வீடியோவோ நம்ம இந்த இன்ஸ்பெக்டர் டேப்பில் ட்ரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்கில் கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா யூஸ்வலாக நமக்கு இந்த கீ ஃப்ரேம்ஸ் எல்லாமே நம்மளால் இந்த இடத்துல ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை நம்ம கிளிக் பண்ணும்போது கீழே அந்த கீ ஃப்ரேம்லாம் எப்படி பிளேஸ்மெண்ட் ஆகிருக்குதுன்றதை நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற பகுதிகளில் நம்ம பார்த்துருந்துருப்போம். ஸோ இந்த அப்டேட்டட் வேர்ஷனில் என்ன டிஃப்ரென்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த இடத்துல நம்மளால் அந்த ஏரோ மார்க் பார்க்க முடியாது. பட் இப்போ நம்ம ஒரு கீ ஃப்ரேம் எடிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இங்கே பார்த்தோன்னா ஷோ கீ ஃப்ரேம் ட்ரேன்னு இங்கே ஒரு ஐகான் இருக்குது. ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணோன்னா இங்கே நம்ம என்னெல்லாம் க்ரியேட் பண்ணுறோமோ அது எல்லாமே இங்கே தனித்தனியாக நமக்கு கீழே டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ நாம் எக்ஸ் கிராஸ் ஒய் ஜூம்க்கு நம்ம ஒரு கீ ஃப்ரேம் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் இது ரெண்டுமே ஹைலைட் ஆகிருக்குது. அதோட கீ ஃப்ரேம்ஸும் இங்கே ரெண்டு பாயிண்டில் இருக்குது. ஸோ நம்ம இப்போது மல்டிபிள் கீ ஃப்ரேம்ஸ் வெவ்வேறு டிரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்ஸ்க்கு நாம் இந்த டைம் லைனில் க்ரியேட் பண்ணியிருக்கிறோன்னா அது எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். உதாரணமாக நான் இப்போது ரொட்டேஷனல் ஆங்கிளுக்கு நான் ஒரு கீ ஃப்ரேம் நான் செட் பண்ணுறேன். இப்போ இந்த ரொட்டேஷனல் ஆங்கிளுக்கு செட் பண்ண கீ ஃப்ரேமுக்கு எனக்கு இங்கே ரெண்டு டாட் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. நம்ம இந்த கீ ஃப்ரேம்ஸை இண்டிவிஜுவலாக எடிட் பண்ணுறதுக்கு இந்த டேப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் நம்ம பார்த்தோன்னா இங்கே கீ ஃப்ரேம் லேன்ஸுன்னு இருக்குது, நமக்கு இங்கே கீ ஃப்ரேம் கர்வ்ஸ்ன்னு இங்கே லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ இதை நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போது ஜூம் எக்ஸ் கிராஸ் ஒய் மட்டும்தான் நம்ம இங்கே ஹேண்டிலை ஹைலைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்கான கீ ஃப்ரேம்க்கான அந்த கர்வ் இங்கே காட்டுது. ஸோ இந்த கர்வை நம்ம ஈஸி இன் is out பண்ணணும் அப்படின்னா இங்கே ஈஸி இன் is out option இங்கே இருக்குது. நம்ம இந்த இதை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஈஸி இன் is out நம்ம கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஈஸி இன் is out பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இங்கே டிஸ்பிளே பண்ணும். ஸோ இது இண்டிவிஜுவலாக நம்ம இப்போ ரொட்டேஷனல் ஆங்கிளில் நம்ம கீ ஃப்ரேமிங் கொடுத்துருந்தோம். இப்போ ரொட்டேஷனல் ஆங்கிளில் கீ ஃப்ரேமை நம்ம பார்க்கணும் அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த ஹேண்டில், கர்வ் ஹேண்டிலை நம்ம இங்கே ஹைலைட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே ரொட்டேஷனல் ஆங்கிளுக்கான கீ ஃப்ரேம்ஸ் எப்படி இங்கே ஃபார்ம் ஆயிருக்குதுன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுக்கும் நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா நம்ம இதை செலக்ட் பண்ணி சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நமக்கு இந்த இடத்துல ஒரு புது கீ ஃப்ரேம் ஆட் பண்ணணுன்னாலும் நம்மளால் இங்கே ஆட் கீ ஃப்ரேம்ன்ட்டு நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே ஆட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணி இந்த இதை நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இமேஜோ இல்லைன்னா நம்ம வீடியோவோ அதுக்கேற்ற அளவுக்கான இம்பேக்ட் அங்கே டிஸ்பிளேல நமக்கு பார்க்க முடியுது. ஸோ கீ ஃப்ரேம்ஸ் எல்லாமே இப்படி இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் இந்த இடத்துல இந்த கீ ஃப்ரேம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இதுக்கு இங்கே கீ ஃப்ரேம்ஸை நம்ம எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக மேலே கீ ஃப்ரேம்ஸ்ன்ற இந்த பேனல் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இந்த பேனலை கிளிக் பண்ணாலும் அதே செட்டிங்ஸ் தான் இங்கேயும் காமிக்கும். இந்த கீ ஃப்ரேம்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கணும்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் டேபை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த கீ ஃப்ரேமை நல்லா என்லார்ஜ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம இங்கே க்ரியேட் பண்ணுற எல்லா எஃபெக்டையும் நல்லா ப்ராப்பராக பார்க்க முடியும். அதே மாதிரி நமக்கு இங்கே எல்லா ஆப்ஷன்ஸும் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. Add key frames, ease in, ease out, இது எல்லாமே இங்கேயும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேனல் யூஸ் பண்ணியும் நம்ம கீ ஃப்ரேம் செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். டாவின்சியில் டைல்ஸில் மல்டி டெக்ஸ்ட் டூலில் சில அப்டேட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மல்டி டெக்ஸ்ட் டைலில் நம்ம இப்போது ஏதாவது ஒரு டெக்ஸ்ட் நம்ம டைப் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஹலோன்னு நம்ம டைப் பண்ணுறோன்னா இப்போது ஸ்பெசிஃபிக்காக இந்த ஹெச் மட்டும் நமக்கு வேறு ஒரு சைஸ் ஃபாண்ட் சைஸில் வேணும் அப்படின்னா அப்போ நாம் இண்டிவிஜுவலாக இதை எடிட் பண்ணுறதுக்கு டாவின்சியில் இப்போ ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது ஃபியூஷன் ஓவர்லே. இதை நம்ம செலக்ட் பண்ணுறது மூலியமாக நமக்கு எந்த லெட்டர் வேணுமோ அந்த லெட்டர் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த லெட்டருக்கான சைஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதை பேராகிராஃப் ஸ்டைல் எடிட்டிங்னு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ யூஸ்வலாக நமக்கு இந்த மாதிரியான ஸ்டைல் எடிட்டிங் வீடியோ மேக்கிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளால் ஃபாண்ட்டையும் சேஞ்ச் பண்ண முடியும். இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் லெட்டருக்கு மட்டும் நம்மளால் என்ன டிஃப்ரென்சஸ் வேணாலும் இந்த இடத்துல க்ரியேட் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கே நமக்கு ஒரு ஆட் ஆன் கொடுத்துருக்காங்க. இது இம்போர்ட் CSV. உதாரணமாக நாம் இங்கே எக்ஸல் ஷீட் பார்க்குறோம். இதில் நம்ம மூவிஸ் தனி காலம், இயர் தனி காலம்னு நம்ம இங்கே ப்ளேஸ் பண்ணி நம்ம இதை ஃபைலில் நம்ம CSVயாக சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ரோ காலம் பேட்டர்ன்லேயே நம்மளால் டாவின்சிக்குள்ளே அந்த ஃபைலை இம்போர்ட் பண்ண முடியும். அங்கே நம்ம எக்ஸல் ஷீட்டில் எப்படி ரோ காலமாக அது பிரிஞ்சிருக்குதோ அதே மாதிரி டாவின்சிலையும் இந்த CSV ஃபைலுக்கு ரோ காலம்ஸாக பர்ஃபெக்டாக இங்கே நம்ம க்ரியேட் பண்ண மாதிரி இங்கே இம்போர்ட் ஆகிடும். Rulers and guides. So இங்கே டிஸ்பிளேல நம்ம இங்கே ரெஃபரன்ஸ் லைன்ஸ் க்ரியேட் பண்ண முடியும். அந்த ரெஃபரன்ஸ் லைன் யூஸ் பண்ணி டெக்ஸ்ட்டோ இல்லைனா வீடியோ எலிமெண்ட்ஸையோ நம்மளால் ப்ராப்பராக அலைன் பண்ண முடியும். ஸோ அது நம்ம எனேபிள் பண்ணுறதுக்கு இங்கே வியூவர் கைட்ஸில் ரூலர்ஸை நம்ம இங்கே செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே ரூலர்ஸ் எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸ்க்கு இங்கே டிஸ்பிளே ஆகுது. ஸோ இந்த ரூலருக்கு மேலே நம்ம இந்த கர்சரை கொண்டு போனோன்னா இது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஐக்கான் சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த ஐக்கான் நம்ம சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ப்ரெஸ் பண்ணி நம்ம இந்த டிஸ்பிளே பாக்ஸ்குள்ளே கொண்டு வந்தோன்னா ஒரு எல்லோ லைன் ஃபார்ம் ஆகும். ஸோ அதே மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ்லேயும் நம்மளால் இங்கே அந்த லைனை மேலேருந்து ட்ராக் பண்ணி கொண்டு வர முடியும். ஒன்ஸ் இந்த ரெஃபரன்ஸ் லைனை நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வெல்கம்ன்ற இந்த டெக்ஸ்ட்டை நம்ம இந்த ப்ராப்பராக இந்த பொசிஷனில் ப்ளேஸ் பண்ணணும்னா நம்ம இந்த டெக்ஸ்ட்டை பக்கத்தில் கொண்டு போனாலே இது மேக்னெட்டிக் ஸ்னாப்பிங் எனேபிளாக இருக்கிறதுனால இந்த டெக்ஸ்ட் வந்து அந்த ரெஃபரன்ஸ் லைனில் போய் அட்டாச் ஆகிக்கும். ஸோ இப்போது நமக்கு இங்கே வெல்கம்ன்ற இந்த டெக்ஸ்ட் இருக்கிற இடத்துலையே அடுத்தது எவ்ரி ஒன்னுன்ட்டு இந்த டெக்ஸ்ட்டு வேணும்னா நமக்கு இங்கே ரெஃபரன்ஸ் கைடு இருக்கிறதுனால நம்மளால் இந்த எவ்ரி ஒன்னும் இங்கே ப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ இப்போது இந்த ரெஃபரன்ஸ் லைன் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸில் மிடில் வேணும் அப்படின்னா நம்ம இந்த லைனை நம்ம ட்ராக் பண்ணி ப்ளேஸ் பண்ணணுன்ற நீடு இல்லை, அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம இந்த ரூலர்ஸ்க்கு மேலே போயிட்டு ரைட் கிளிக் பண்ணாலே இங்கே ஆட் கைடு இருக்கும். இந்த ஆட் கைடு நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பிக்சல்ஸ்க்கு பதிலாக பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இங்கே கரெக்டாக பொசிஷனில் 50 டைப் பண்ணிவிட்டு நம்ம ஆட் கொடுத்தோம் அப்படின்னா இங்கே ஹாரிசான்டல் லைன் 50% எக்ஸாக்டாக இந்த டிஸ்பிளேல ஆட் ஆகிடும். இதே மாதிரி நமக்கு வேர்ட்டிக்கலாக வேணும்னாலும் அதே மாதிரி ஆட் கைட் கொடுத்துட்டு 50%ன்றதை டைப் பண்ணி நம்ம வேர்ட்டிக்கல் கொடுத்து ஆட் பண்ணோன்னா கரெக்டாக 50% இந்த டிஸ்பிளேல இங்கே லைன் க்ரியேட் ஆகிடும். இப்போ நாம் இந்த டெக்ஸ்ட்டை இந்த இடத்துல அலைன் பண்ணணும்னா நம்ம ப்ராப்பராக இங்கே அலைன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பர்சன்டேஜ் யூஸ் பண்ணியும் நம்மளால் கைட்ஸ் க்ரியேட் பண்ண முடியும். இல்லை மேனுவலாகவும் நம்மளால் கைட்ஸை வேர்ட்டிக்கலாவோ ஹரிசான்டலாவோ நம்ம ட்ராக் பண்ணியும் நம்மளால் டிஸ்பிளே பாக்ஸில் ப்ளேஸ் பண்ண முடியும். இது டெக்ஸ்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளால் வீடியோ எலிமெண்ட்ஸையும் இந்த கைட்ஸ் யூஸ் பண்ணி நம்மளால் ப்ராப்பரான பிளேஸ்மெண்ட்டில் அதை அலைன் பண்ண முடியும். கடைசியாக அவுட்புட் செட்டிங்கில் நம்மளால் டைம் ஸ்டாம்ப்பு ஃபைல் நேமில் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர் தான். ஏன்னா நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ரிப்பீட்டடாக நம்ம ரெண்டர் பண்ணி நம்ம வேறு வேறு வேர்ஷனில் நம்ம ஃபைல் நேம் சேவ் பண்ணி வைப்போம். அதுக்கு பதிலாக நம்ம இங்கே டைம் அண்ட் டேட் ஸ்டாம்பை நம்ம ஃபைல் நேமில் இங்கேயே ஸ்பெசிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தனியாக நம்ம ஃபைல் நேமை நம்ம மேனுவலாக சேஞ்ச் பண்ணணுன்ற நீட் இல்லை. ஸோ இந்த ப்ராஜெக்டோட இந்த ஃபைல் நேம் இருக்கிற இடத்துல பர்சன்டேஜ் சிம்பிளை டைப் பண்ணிவிட்டு நம்ம இங்கே டைம்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இங்கே டைம் ஐஎஸ்ஓன்னு இருக்குது. இதை செலக்ட் பண்ணிவிட்டு அண்ட் டேட் வேணும்னா டேட்டுக்கும் பர்சன்டேஜ் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் டேட்டு நம்ம இங்கே டைப் பண்ணுறோம் அப்படின்னா டேட் ஐஎஸ்ஓன்னு இருக்குது. ஸோ டேட் ஐஎஸ்ஓ நான் கொடுத்துட்டு இப்போ நான் இங்கே ஒரு ஃபைல் நேம், இதோட ஃபைல் நேம் வந்து டெமோன்னு நான் டைப் பண்ணிவிட்டு நான் இங்கே ரெண்டர் பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டர் ஆனதுக்கப்புறமா நம்மளோட அந்த ஃபைல் நேம் நம்ம செக் பண்ணி பார்த்தோன்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த 6 நியூமெரிக்ஸ் வந்து டைம். ஸோ 21 13 19ங்கிறது ஹார்ஸ், மினிட்ஸ் அண்ட் செகண்ட்ஸ் குறிக்கும். அதுக்கப்புறமா நமக்கு இங்கே 2025ன்றது இந்த இயர் அண்ட் 10ங்கிறது இந்த மந்த் அண்ட் 02ங்கிறது நம்மளோட டேட். ஸோ இந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணுறது மூலிமா மல்டிபிள் ஃபைல்ஸை நம்ம ப்ராஜெக்டில் ஒரு சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் க்ரியேட் பண்ணி நம்ம ரெண்டர் பண்ணுறோன்னா அதே நேமிங்கோட டைம் ஸ்டாம்ப் யூஸ் பண்ணி நம்ம மல்டிபிள் வேர்ஷன்ஸை நம்மளால் ரெண்டர் பண்ண முடியும். இது மேனுவலாக நம்ம ஃபைல் நேம் எடிட் பண்ணணுன்றதுக்கான நீடை இங்கே இல்லாமல் பண்ணிடும். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சராக டாவின்சிலேருந்து இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சரி, இன்றைக்கான வீடியோவில் நாம் இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது இதில் கிளாரிஃபிகேஷன்ஸோ டவுட்ஸோ இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கீழே காமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்கில்ஸ் வளர்ப்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.